பல்லாவரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி வெல்லட்டும் இந்தியா தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே மனிதநேய மக்கள் கட்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் சார்பில் வெல்லட்டும் இந்தியா பொதுக்குழு தீர்மானங்களை விளக்கும் மாபெரும் பொதுக்கூட்டம் தமுமுக மாவட்ட செயலாளர் U.பாருக் அகமது தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் பம்மல் முகமது யூனுஸ் வரவேற்புரையில் நடைபெற்றது. இதில் சிறப்பழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி தலைவருமான சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது, மாநில துணை பொதுச் செயலாளரும் 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் M.யாக்கூப், மாநில அமைப்பு செயலாளர் பழனி ஃபாரூக், தலைமை கழக பேச்சாளர் கலீம்கான் ஆகியோர் பங்கேற்று வெல்லட்டும் இந்தியா தலைப்பில் பொதுக்குழு தீர்மானங்களை விளக்கி சிறப்புரையாற்றினர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் அப்துல் ரஹீம், மாவட்ட பொருளாளர் சபியுல்லா, மாநில இளைஞரணி செயலாளர் தமிழ் அன்சாரி, மாநில வர்த்தக அணி செயலாளர் கவுஸ் பாஷா, மாநில தொழிற்சங்க அணி பொருளாளர் ஆஷிக் அகமத், நுகர்வோர் பாதுகாப்பு அணி மாநில துணை செயலாளர் முகமது நயினார், மாநில செயற்குழு உறுப்பினர் ஜாஃபர் அலி, மாநில செயற்குழு உறுப்பினர் ஜிந்தா மதார், மாநில செயற்குழு உறுப்பினர் நைனா முகமது மற்றும் ஜைனுல் ஆபிதீன், ஓகேயின் அப்துல் காதர், அஷ்ரப் அலி மற்றும் மாநில மாவட்ட பகுதி மனிதநேய மக்கள் கட்சி தமுமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரஹ்மான் நன்றி உரையாற்றினார்.
அப்துல் ரஹ்மான் அவர்களே, எனக்கு முன்னால் ஊரணியுடைய செயலாளர் தமிம் அன்சாரி, வழக்கறிஞருடைய செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் உள்ளிட்ட சகோதரர்களே, வர்த்தகணியினுடைய செயலாளர் கவுஸ் பாசா, தொழிற்சங்கத்தினுடைய பொருளாளர் இடம் கொஞ்சம் முன்னணியில் இருந்துச்சு. போன வருஷத்துக்கு அது 3 வருஷம் 2022ல 2023ல 111,000க்கு வந்துடுச்சு. இது எத்தனாவது இடம், எங்க இருக்குன்னு சொன்னா ஒரு 35 ஆண்டு காலம் ஆப்கானிஸ்தான் போர்லயே இருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யா, சோவியத் ரஷ்யா ஆக்கிரமிச்சு தமிழ்நாடு என்கின்ற அணிகளை இன்றைக்கு தமிழ்நாடு இன்னும் கூட ஓசூர்ல ஒண்ணு வரப்போகுது, பெங்களூர் பக்கத்துல ஓசூர்ல ஒண்ணு வரப்போகுது, வேலூர்ல ஒண்ணு வரப்போகுது.
துறைமுகத்தில் 21,000 கோடியில் 2988 கிலோ போதை.